தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உங்களோடு இருப்பதாக. சில வசனங்கள் நீங்கள் பைபிளில் வாசிப்பீங்க இல்லையா? சாதாரணமாக வாசிப்போம், சில டைம் அது நமக்கு ஒரு மீனிங் தராது. ஆனால் ஏதாவது ஒரு வேதனையில் வாசிப்பாருங்க, ஏதாவது ஒரு தேவையில் வாசிப்பாருங்க, அந்த வசனம் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். கடன் தொல்லை இல்லாத இருந்த பொழுது அந்த வசனம் நம்மக்கிட்ட பேசலை. கடன் தொல்லை இருக்கும்போது பாருங்களேன், ஒரு வசனம் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். நோய் இல்லாது இருக்கும் பொழுது சில வசனங்கள் நம்மக்கிட்ட பேசாது. ஆனால் நோய் இருக்கும்போது பாருங்கள், அந்த வசனம் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வசனம் நம்ம கூட பேசணும்னா அமைதியும் அருளும் எங்கேயாவது நம்ம மிஸ் பண்ணிட்டு நம்ம திருப்பலியில் வந்து இருக்கும் பொழுது அந்த குருவானவர் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது, நம் தந்தையாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உங்களோடு இருப்பதாக அப்படின்னு சொல்லும் பொழுது, தாகமான ஒரு மனசா இருந்தா அதுல கண்டிப்பா தாகம் தணிக்கிற இறை வார்த்தை இது.